Hi friends, இந்தியாவுக்கும் இடையான முதல் ஒரு நாள் போட்டி பார்த்திங்க அப்படின்னா ஜனவரி பன்னெண்டாம் தேதி வந்து ஸ்டார்ட் ஆகுது. மூணு ஒரு நாள் போட்டியில் வந்து இந்திய அணி வந்து Australia வில் வந்து விளையாடுவாங்க. அந்த சுற்றுப்பயணம் வந்து முடிஞ்ச பிறகு இந்திய அணி நேராக வந்து நியூசிலாந்துக்கு வந்து சுற்றுப்பயணம் மேற்கொண்டு அங்கே போயிட்டு அங்கே வந்து ஐந்து ஒரு நாள் போட்டி மற்றும் மூணு டி டுவெண்ட்டி போட்டியில் வந்து விளையாடுறாங்க. இந்த தொடர் முடிஞ்ச பிறகு பார்த்திங்க அப்படின்னா India வந்து இந்தியாவுக்கு வந்து வீரர்கள் வந்து திரும்பிடுவாங்க. IPL போட்டி பார்த்திங்க அப்படின்னா மார்ச் இருபத்தி மூணாம் தேதி வந்து ஸ்டார்ட் ஆகும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. IPL போட்டிக்கு முன்பாக Australia அணி பார்த்திங்க அப்படின்னா இந்தியாவுக்கு வந்து சுற்று சுற்றுப்பயணம் மேற்கொண்டு ஒரு நாள் போட்டி மற்றும் டி டுவெண்ட்டி போட்டிகளில் வந்து விளையாடுறதா இருக்காங்க. அதில் பார்த்திங்க அப்படின்னா இருபத்தி நாலாம் தேதி பிப்ரவரி இருபத்தி நாலாம் தேதி வந்து முதல் டி டுவெண்ட்டி போட்டி நடக்குது. பிப்ரவரி இருபத்தி ஏழாம் தேதி ரெண்டாவது டி டுவெண்ட்டி போட்டி வந்து நடக்குது. அடுத்து பார்த்திங்க அப்படின்னா மார்ச் ரெண்டாம் தேதி, மார்ச் ஐந்தாம் தேதி, மார்ச் எட்டு, மார்ச் பத்து மற்றும் மார்ச் பதிமூணு ஆகிய தேதிகளில் பார்த்திங்க அப்படின்னா ஐந்து ஒரு நாள் போட்டியில் இந்தியாவுக்கு வந்து Australia அணி வந்து விளையாட போகிறாங்க. ஏற்கனவே வந்து Australia மண்ணில் வச்சு டி டுவெண்ட்டி தொடர் வந்து சமனில் வந்து முடிஞ்சிருக்கு. அதே சமயம் வந்து ஒரு நாள் போட்டியில் இனிமேல் தான் இந்திய அணி வந்து விளையாட போகிறாங்க. ஸோ பார்த்திங்க அப்படின்னா Australia மண்ணில் வச்சு ஒரு நாள் போட்டியில் Australia அணியை வீழ்த்திட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக India வில் நடக்க போகிற ஒரு நாள் போட்டி டி டுவெண்ட்டி தொடர்லையும் கண்டிப்பாக இந்திய அணி வந்து ஜெயிப்பாங்க அப்படிங்கிறதுல வந்து சந்தேகமே கிடையாது. இந்திய வீரர்கள் வந்து IPL போட்டியில் விளையாடுறதுக்கு முன்பாக இந்த Australia தொடர் பார்த்திங்க அப்படின்னா இந்திய வீரர்களுக்கு வந்து கண்டிப்பாக வந்து ஒரு வார்ம் அப் போட்டி மாதிரி இருக்கும். ஸோ வந்து எந்தெந்த வீரர்கள் எந்த மாதிரி வந்து விளையாட போகிறாங்க, யார் யாரெல்லாம் ஸ்குவாடில் வந்து இடம் பிடிக்க போகிறாங்க அப்படிங்கிறத நம்ம வந்து பொறுத்திருந்து பார்ப்போம். இது போன்ற இன்னும் பல ஸ்போர்ட்ஸ் செய்திகளை தெரிஞ்சுக்க ரெட் கலர் பாக்ஸை கிளிக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.